Siva bro தாமிரபரணி ஆற்றுல போய் மீன் பிடிங்க மீன் பிடிங்க. ஓகே, சட்டுப்பட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு தான் தாமிரபரணி ஆற்றுக்கு வந்தாச்சு, சட்டுப்பட்டுன்னு செஞ்சிடலாம். உள்ளே ஓகே வாங்க போவோம். பார்க்குற எல்லாருமே இப்போவுமே ஒரு லைக்கை கொடுத்துட்டு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம சட்டுப்பட்டுன்னு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம ரோட்டில் நிற்கிறோம். இப்போ உள்ளே போயிடலாம். எப்படி பிடிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டில் தான் பிடிக்க போகிறோம். தூண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே ஆல்ரெடி பிடிச்சிட்டு இருக்காங்க, பிடிச்சிட்டு இருப்பாங்க எப்படின்னாலும் அவங்ககிட்ட கேட்டு தான் பிடிக்க போகிறோம். ஓகே வாங்க. அன்னைக்கு தான் மீனுக்கு பொறி போட்டால் அன்றைக்கி மீனை பிடிச்சி கொண்டா என்ன என்ன கதை இது? தூண்டில் எங்களை தூண்டில் பாய்ஸ் இந்தா கடை கண்டு
இறச்சி விடுவது எப்படி?
நீ தள்ளி நீ தான் தள்ளணும். வண்டி வண்டி இதுக்கு மேலே நல்லது.
தள்ளு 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 தள்ளு.
ஐயோ, இது பெடைச்சிரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு.
பக்கத்துல வந்து காட்டு, புழுவை காட்டு.
ரொம்ப
கமெண்ட் போட ஒரு புழு கொண்டு குட்டிலாம் கமெண்ட் போடுவான்.
புழுவை கொண்டாதான் மீன் பிடிக்க முடியும்.
நானே
மேலே கட்ட தெரியுதா?
காத்துல பிடிக்கிறது தூக்கிறேன்.
ஆனா மீன் இழுத்துச்சுல்ல.
நேரா துண்டுல
வெற்றிகரமாக ஒரு மீனை பிடிச்சாச்சு.
ஒரு உயிரை கொண்டுட்டான் போ, கொண்டுட்டான்.
கொல்லல,
உள்ள விட்டுறாத.
பிடிச்சது எடுத்தியா?
எடுத்து எடுத்து வீடியோ ஆன் பண்றான்.
எப்படி இருக்கும்
எங்கண்ணே போட்டிருக்கீங்க மீன் எல்லாத்தையும்?
மீன் இப்போதானே பிடிக்க வந்தோம், அவ்வளோதானே.
இதுதான் ஃபர்ஸ்ட் மீனா? ஆ ரைட். வெற்றிகரமாக ஒரு மீன் பிடிச்சாச்சு. இந்தாங்கண்ணே, இதில் என்ன போட?
அந்த பையனை
ஓ என்ன ஆ கைகள்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன டாஸ்க் எப்படியே முடிச்சாச்சு. அடுத்த டாஸ்க் என்ன ப- அடுத்த வீடியோ என்ன பண்ணான்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டாஸ்க்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Okay, bye, love you all. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். எல்லாரும்.
தள்ளுல.
போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
தள்ளு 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 தள்ளு.
தள்ளு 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 தள்ளு.
மவனே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.